போடு போடு மாத்து.
அல்லா ஆண்டவனே, பிறந்த ஐயா அம்மாக்கா நல்லா இருக்கணும். யா அல்லா, யாரப்பே யார
இப்படி தள்ளி எடுத்து விடுயா. இப்படி கட்டியா? இப்படி கட்டு. ஆ, அவ்வளவுதான். ஏ.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே பட்டியலின இளைஞரை திருமணம் செய்த இளம்பெண் ஆணவ கொலை செய்யப்பட்டதாக வெளியாகி இருக்கும் தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
முதல்ல ஜெயில கட்டலதே எங்க தாண்டா, அத நீ தெரிஞ்சுக்க. இப்ப உள்ள எங்க பசங்க சரியில்லடா, அதான் எவன் அருவா தூக்கி பேசுறான். நான் என்ன பொலையாளுதான்டா. முதல்ல ஜெயில கட்டலதே எங்க தாண்டா, அத நீ தெரிஞ்சுக்க. இப்ப உள்ள எங்க பசங்க சரியில்லடா, அதான் எவன் அருவா தூக்கி பேசுறான். நான் என்ன பொலையாளுதான்டா.
செத்தாலும் சத்திரியன்டா. ஏய் ஏய், செத்தாலும் சத்திரியன்டா.
நீங்கள் சாதாரண ஆட்கள் இல்ல. சத்திரியனுடைய இலக்கணமே என்ன?
சேலம் அன்னதானப்பட்டியைச் சேர்ந்தவர் மலைவாசன். வெள்ளிப்பட்டறையில் கூலி தொழிலாளியாக வேலை பார்த்து வரும் இவர் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி மனைவி மணிமேகலையை அடிக்கடி அடித்து உதைத்ததாக கூறப்படுகிறது.
சத்திரியனுடைய இலக்கணமே.
இதையடுத்து கணவன் மீது புகார் அளிக்க அன்னதானப்பட்டி காவல் நிலையத்திற்கு சென்றுள்ளார் மணிமேகலை. அங்கு உதவி ஆய்வாளர் கலைச்செல்வனுடன் மணிமேகலைக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. சாதகமாக்கிக் கொண்ட காவல் உதவி ஆய்வாளர் கலைச்செல்வன் மணிமேகலையின் வீட்டிற்கு தங்கு தடையின்றி சென்று வந்துள்ளார். மணிமேகலையுடன் காவல் உதவி ஆய்வாளர் கலைச்செல்வன் இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். தட்டி கேட்ட மலைவாசனை வீட்டிற்குள் பூட்டி வைத்து கலைச்செல்வன் கடுமையாக தாக்கியுள்ளார்.
சத்திரியனுடைய இலக்கணமே.
இரத்த காயங்களுடன் இருந்தாலும் தான் ஒரு சத்திரியன் என்று காவல் அதிகாரி கலைச்செல்வனிடம் சவால் விடுத்தார்.
என்ன சொல்லுங்க, என்ன சொல்லுங்க? புஜத்தை தட்டி கொண்டு உயர்த்தி கொண்டு
செத்தாலும் சத்திரியன்டா. ஏய் ஏய், செத்தாலும் சத்திரியன்டா.
இதான் நம்முடைய அந்த பாய்ச்சல். நான் சொன்னேன், இப்ப காட்டினேன்.
செத்தாலும் சத்திரியன்டா. ஏய் ஏய், செத்தாலும் சத்திரியன்டா.
அவன் தான் சத்திரியன், அவன் தான் சத்திரியன்.
ஒரு கட்டத்தில் காயத்தால் அவதிப்பட்ட மலைவாசனை ஆட்டோவில் ஏற்றி சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர்.
செத்தாலும் சத்திரியன்டா. ஏய் ஏய் செத்தாலும் சத்திரியன்டா.
ஜாதி பிரச்சனையில உள்ள போய் ஜாமீன்ல என் பொண்டாட்டி எடுத்துட்டா. பயபத்திரா அடமானம் வச்சு தாலி அடமானம் வச்சு வெளியே எடுத்துட்டா. கண்டிஷன் பயில் போட்டான். எங்க தெரியுமா? நான் திருநெல்வேலிக்காரன், கோயம்புத்தூர்ல கண்டிஷன் பயில் போட்டான். வீடு எவனும் வாடகை தர மாட்டான். கண்டிஷன் பயில் போடுறவனுக்கு எவனாவது வீடு வாடகை தருவானா? டெய்லி முந்நூறு ரூபா வாடகை. பதினஞ்சு நாள் கையெழுத்து போடணும் கோயம்புத்தூர் குன்னிமூர் ஸ்டேஷன்ல. தலை விதியா இது? சாதி சாதி சங்கம் நடத்தானே அவன் தருவானா? தருவானா? வெட்டு வாங்கினதுதான் மிச்சம், இழந்ததுதான் மிச்சம். பிள்ளைகளோட இருக்கிறத இழந்து உள்ள கிடந்து கண்டிஷன் மெயில்னு பதினஞ்சு நாள் கோயம்புத்தூர்ல, பதினஞ்சு நாள் ஈரோட்டுல, அறுபது நாள் சீரழிச்சு பத்து ரெண்டு லட்சத்தை காலி பண்ணி ஜாதி சங்கம் தரல. ஜாதி சங்கம் அஞ்சு பைசா தரல. என் சொந்த சொத்தை வித்து செலவழிச்சேன். அப்படியாப்பட்ட.